நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல ஆண்டவரை பரீட்சை பார்க்கிறதுங்கிறது அவருக்கு கொஞ்சமும் பிரியமில்லாத காரியம்ங்கிறது குறித்து பார்த்தோம். அந்த பகுதியின் நிறைவுல இயேசு கிறிஸ்துவானவர் மனிதனாக இந்த பூமியில பிறந்த போது பிசாசினால வனாந்திரத்திற்கு கொண்டு போய் சோதிக்கப்பட்ட போது அவனை எப்படி எதிர்கொண்டாருங்கிறது குறித்தும் பார்த்தோம். அதாவது தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல நிறுத்தி இங்கிருந்து தாழ குதியும் அப்படின்னு சொல்லி சங்கீதம் 91ல இருந்து ஒரு வசனத்தை கோட் பண்றான் இல்லையா? தேவன் தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு உங்க பாதம் கல்லிடாத படிக்க உங்களை பாதுகாப்பாருங்கிற மாதிரி. அப்படி சொல்லும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் வசனத்தை கொண்டே அவனை எதிர்கொண்டார் இல்லையா? உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்குதுன்னு சொல்லி. அப்படி ஆண்டவர் இந்த பூமியில மனிதனா வாழ்ந்த போது அவர் பிசாசை எதிர்கொள்வதற்கு என்னென்னலாம் பண்ணாருங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ அவரை பற்றி கொள்ளும் விசுவாசமுடையவர்களாக நாம இருக்கும் போது, அதுவும் அவருடைய ஜீவன் நமக்குள்ள இருக்கும்போது நம்மளாலையும் பிசாசை எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறது அந்த பகுதிகள் மூலமா நமக்கு தெரிஞ்சது. அதை நம்ம பார்த்த போது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு காரியத்தையே எனக்கு நினைப்பூட்டினாரு. அதை அனுபவ சாட்சியா முதலாவதாக இன்றைக்கு சொல்றேன். 2021 செகண்ட் வேவ் கோவிட்ல நான் அஃபெக்ட் ஆனதை பத்தின சாட்சியா அநேக தரம் வந்து பதிவிட்டிருக்கேன். இப்போ அதுல இருந்து முக்கியமான ஒரு விஷயம் ஆண்டவர் நினைப்பூட்டினாரு, அதை பத்தி விவரிச்சு சொல்றேன். 2021 ஜூன் மாசம் 19ஆம் தேதி எனக்கு ஃபீவர் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ஃபீவர் நார்மல் ஃபீவராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிருந்தேன். ஏன்னா 5.5 months ப்ரெக்னன்சியில் ஃபீவர் எதுவும் வரக்கூடாதே அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. அது கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கோவிட் தான்னு கன்ஃபார்ம் ஆச்சு. அது கன்ஃபார்ம் ஆகும்போது என்னோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே குறைஞ்சிட்டு வந்தது. ரொம்பவுமே வந்து பலவீனப்பட்டு போயிட்டு இருந்தேன். அப்படி இருந்த நிலையில ஹாஸ்பிட்டல் என்னை அட்மிட் பண்ண போது நான் அடுத்த நாளே வென்டிலேட்டருக்குள்ள போக வேண்டிய அளவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டேன். ஆக்சிஜன் லெவல்லாம் அந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சு. அப்ப வென்டிலேட்டர்ல இருக்கிற ஒருத்தவங்களை வந்து மயக்க நிலையில தான் வச்சிருப்பாங்க, அதை செடேஷன்னு சொல்லுவாங்க. அந்த மயக்க நிலையில எனக்குள்ளார ஏதோ கனவு மாதிரி, நான் ஹாஸ்பிட்டல் இல்லாத மாதிரியும் என்னை எங்கேயோ கடத்தி கொண்டு போய் வச்சிருக்காங்க, வெவ்வேறு இடத்துக்கு மாத்துறாங்க, எந்தெந்த இடங்களுக்கும் நான் போகிற மாதிரியான ஒரு அலக்களிப்பு இருந்தது. அப்படி இருக்கும்போது ரொம்ப நாளா யாருமே எனக்கு உணவு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, எந்த ஒரு ஆகாரமும் இல்லாம நான் பலவீனம் ஆயிட்டே இருக்கேங்கிறத உணர்ந்தேன். கிட்டத்தட்ட 2.5 வாரம் அந்த மயக்க நிலையில இருந்த போது இந்த மாதிரியான ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் மயக்கத்துல இருக்கேங்கிறது எனக்கு புரியாம நான் எங்கேயோ இப்படி வந்து அலைக்கழிக்கப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு இப்படி ஆகாரமே இல்லாம இருந்தா எனக்கு வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் எனக்கும் என்ன ஆகுங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த பலவீனத்தையும் என்னால சரீரத்துல உணர்ந்த முடிஞ்சது. அப்படி நான் அதை உணர்ந்து கொண்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல என்னால சர்வைவ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் எனக்கு புரிஞ்சுது. அப்படி புரிஞ்சிருக்கும் போது நான் ரொம்ப ஒரு மாதிரி மனசுலயே நம்ம ரொம்ப நொடிஞ்சு போயிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலையில திடீர்னு எனக்குள்ள யாரோ ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி இருந்தது. அது என்ன கேள்வினா, இன்னுமா இந்த ஆண்டவர் உன்னை காப்பாத்துவார்னு நம்பிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கிற மாதிரி இருந்தது. அப்படி கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் உடனடியா ஒரு பதில் சொன்னேன். நான் நம்புற ஆண்டவர் நிச்சயமா என்னை காப்பாத்துவார்னு சொல்லி இந்த சாட்சிய நான் பகிர்ந்து கொள்ளும் போது எங்களுடைய சபை போதகர் சொன்னாங்க, இந்த கேள்வியை வேற யாரு கேட்டிருப்பா, சாத்தான் தான் கேட்பான். ஏன்னா சாத்தான் எப்பொழுதுமே நம்மளோட மைண்ட்ல இருந்து வருகிற எண்ணங்கள் மூலமா நம்மளை வந்து மேனிப்புலேட், அதாவது திரிச்சு நடத்த பார்ப்பான். அப்போ நான் பலவீனப்பட்டிருக்கேங்கிற ஒரு கண்டிஷன்ல இதுக்கு மேலேயும் நான் பொழைக்க முடியாதுன்னு நானே உணரும் போது இப்படி ஒரு கேள்வி எழுப்புனா என்னிடத்துல இருந்து வருகிற பதில் மூலமா என்னை வில பண்றதுக்காக அவன் அந்த கேள்வியை கொண்டு வரான். அந்த கேள்வியை கொண்டு வரும்போது என்னால அந்த பலவீனத்துல என்னோட பலத்துல நான் அந்த பதில சொல்லல. நான் யாரை பற்றி கொண்டிருக்கனோ, அதாவது என்னோட விசுவாசம் யாரை பற்றி கொண்டிருக்கிறதோ அவர் மூலமாக வந்த பதில் தான் நிச்சயமா இது. அவர் என்னை காப்பாத்துவாருங்கிற அந்த நம்பிக்கை, கிறிஸ்து எனக்குள்ளார பிழைத்திருக்கிறாருங்கிறத எனக்கு நேற்றுக்கு இந்த பகுதிகளை நான் வந்து ஷேர் பண்ணும்போது, அதாவது இந்த பகுதிகளை எடுத்த போது எனக்கு ஆண்டவர் நினைப்பூட்டினாரு. அப்படி விசுவாசத்தினால சில ஹேர்டில்ஸை நம்ம கடந்து வரும்போது நமக்குள்ள தேவன் பிழைத்திருக்கிறாருங்கிறத நம்மளால உணர முடியும். அதையே நம்ம பரீட்சித்து பார்க்கணும். இததான் 2 கொரிந்தியர் 13 அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோவென்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? உங்களுக்கே தெரியாதான்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ ஆண்டவர் நமக்குள்ள பிழைத்திருக்கிறாரு. அவர் எப்படி பிசாசை எதிர்கொண்டாரோ அந்தபடி நாமளும் எதிர்கொள்ள முடியும். அதற்கு நாம அவரை பற்றும் விசுவாசத்துல உறுதியா இருந்து அவர் நமக்கு முன்மாதிரியா எப்படி இருந்திருக்காரோ அந்தபடியே நம்ம மாறிட்டே வந்தோம்னா அவருக்குள்ளார நம்ம சரியாக இருக்கும். அதாவது வந்து நமக்குள்ளார கிறிஸ்து சரியாக உருவாகி இருக்காரு அப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியும். கலாத்தியர்ல பவுலடியார் சொல்றாரு இல்லையா, கிறிஸ்து உங்களுக்குள் உருவாகும் அளவும் கர்ப்பவேதனைப்படுகிறேன்னு சொல்லிட்டு, அப்படி நமக்குள்ள உருவாகிட்டு இருக்கிற கிறிஸ்து நம்முடைய விசுவாசத்தினால நிறைய காரியங்களை நம்மளை எதிர்கொள்ள வைப்பாரு. அந்த விசுவாசத்துல நம்ம உறுதியா நிலைத்திருந்தோமே ஆனால் முடிவு பரியந்தம் அவரே நம்மளோட கூட இருந்து நடத்துவாரு. இப்படி நமக்குள்ள பிழைத்திருக்கிற அவர் எல்லா காரியங்களும் நம்மளை நடத்திடுவாருன்னா நமக்கு தேவை என்ன? அவருடைய சமூகத்துல அவரை நோக்கி பார்ப்பதும் அவருடைய வார்த்தைகளை நிலைத்திருப்பதும். ஏன்னா அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தைகள் தான் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கும். அப்படிதானே இயேசு கிறிஸ்துவே பிசாசானவனை எதிர்கொண்டாரு. அந்தபடி நாமும் வேத வார்த்தைகள்லையும் அவரை பற்றிக்கொள்ளும் விசுவாசத்திலும் பலப்பட்டவர்களா இருக்கும்போது எல்லா காரியங்களும் எதிர்கொள்ள முடியுங்கிறதையே தேவன் நமக்கு இன்றைக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல உமக்குள் உறுதியாய் நிலைத்திருக்கும் போது எங்களுக்குள்ளார நீங்க பிழைத்திருக்கீங்க, எங்களுக்குள்ளார நீங்க உருவாகிட்டு இருக்கீங்கிறத நாங்க அறிந்து கொள்ளத்தக்க விதமாய் அப்பா எங்களுடைய விசுவாசம் செயல்படுகிறதன் மூலமாக நாங்க உணர்ந்து கொள்ள முடியுங்கிறத எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்பா, அப்படியாய் உம்மை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல உறுதிப்பட்டு அப்பா நீங்க எப்படி பிசாசை எதிர்கொண்டீங்களோ அந்தபடியா அவனை நாங்க எதிர்த்து நின்று உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த எல்லா காரியங்களும் ஜெயம் எடுத்து முடிவு பரியந்தம் நீங்கள் எங்களோடு இருந்து நடத்துவதற்கு நாங்க எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்படின்னு நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.